அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Alsaffa multi channel என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தக்காளி அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. 600 gram ஜீனி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம தக்காளி சுத்தமாக கழுவிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது கொதி வந்தோடனே தக்காளியை 10 நிமிஷம் வேக விடணும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். திறந்து பார்க்கலாம். தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. ரொம்ப சூடாக இருக்குது, ஆறட்டும். இப்போ தோல் உரிக்க வேண்டாம். எங்கள் வீட்டில் எப்போ பிரியாணி செஞ்சாலும் நாங்கள் தக்காளி ஜாம் செஞ்சுருவோம். எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ எடுக்க வருதா பார்த்தீங்களா? இப்போ இதை தனியாக வச்சுருவோம். அடுத்தது நம்ம தேவையான பொருட்கள் பார்ப்போம். பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை, Tuttyi frooty. கல்யாணத்தில் Tuttyi frooty போட மாட்டாங்க, நாங்கள் போடுவோம். அப்போ தான் சாப்பிடையில் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் தேவைக்கேற்ப நெய். தக்காளி ஆறிடுச்சு. இப்போ தோலை உரிச்சிடலாம். தக்காளி மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா கொத்து கொத்தாக அடிக்கவே வராது. பிளெண்டர் இல்லாட்டி மத்து இது மட்டும் வச்சு அடிங்க. மிக்சியில் போட்டுறாங்க. நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா தண்ணியாக போயிடும், செய்யவும் வராது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா அடித்தாச்சு. ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு ஆன் பண்ணிக்கலாம். சின்ன குழி கரண்டியில் 2 கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானோடனே முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். முந்திரி செவக்கணும், திராட்சை பலூன் மாதிரி ஆகணும். முந்திரி கருவிராமல் அடுப்பை குறைச்சி வச்சு கிண்டி விடுங்க. இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அதே நெய்யிலேயே ஒரு சிறு பட்டையை சேர்த்துக்கலாம். அடித்து வச்ச தக்காளி பேஸ்ட்டை இப்போ நம்ம ஊற்றிக்குவோம். 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஃப்ளேமை கூட வச்சு மூடி போட்டுருவோம், இல்லாட்டி வெளியே தெறிக்கும். மூடியை எடுத்துகிட்டு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விடுவோம். அரை கிலோ தக்காளிக்கு 600 கிராம் ஜீனியை சேர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஜீனி போட்டு கிண்டுங்க, இல்லை கட்டி ஆயிரும். ஜீனி போட்டோடனே நீத்து போயிடும். அதனால் 10 நிமிஷத்துக்கு ஒருக்க கிண்டி கிண்டி விடுங்க.
இனிப்பு சுவை கூட்டுறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். Tuttyi frooty சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வாசனைக்காக கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தண்ணியும் இல்லாமல் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் நல்லா வந்திருக்குது. இதுதான் நல்லா பதம். தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது நீங்களும் வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தக்காளி ஜாம் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.